ஹலோ, இன்றைக்கி நீங்கள் வந்து எங்களோட ஈவினிங் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் fish வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போல்லாம் வந்து நாங்கள் ஈவினிங்கே fish வாங்கி கறி வச்சிடுறது. அப்படி வச்சாதான் நமக்கு வந்து நெக்ஸ்ட் டேக்கு பழைய மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுறோம், வேலையும் ஈஸி. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்க fish எல்லாம் வந்து இதில் போட போகிறேன். இது வந்து எங்கள் ஊரில் இது வந்து நவர மீன் சொல்லுவோம். இங்கே வந்து கிளி மீன், இதோட பேர் வந்து இங்கே கிளி மீன். ஸோ இங்கே கேரளாவில் வந்து கிளி மீன் தான் சொல்கிறாங்க. இதை வந்து இவங்க கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் எனக்கு வேலை ஈஸி. இல்லைன்னா இதை போட்டு ஒரு வாட்டி கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கடுப்பாகும். இது போக சாலை, இங்கே வந்து இதை மத்தி மீன் சொல்லுவோம். இது எங்கள் ஊரில் இது சாலை மீன், தெரியுதா? சாலை. இது வந்து குழம்பு, இது வந்து ஃப்ரைக்கு. ஸோ இப்போ வந்து இதை நம்ம clean பண்ணலாம். இதை clean பண்ணிட்டா அதுக்கப்புறம் இதை வந்து ஃப்ரைக்கு மசாலா தடவி வச்சிடலாம். வச்சுட்டா ஒரு வேலை முடியும். ஸோ ஃபஸ்ட் வந்து இதில் இருக்க இதெல்லாம் வந்து clean கட் பண்ணியிருப்பாங்க, பட் இதை clean பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல, அதனால் நம்ம தான் இதை clean பண்ணி ஆகணும். ஸோ ஃபஸ்ட் நான் அந்த போர்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்க செதில் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கத்தி, அருவாள்மனை அதெல்லாம் வச்சு எங்கள் ஊரில் எங்கள் அம்மாலாம் வந்து அருவாமனை அந்த மாதிரி தான் வச்சு கட் பண்ணுவாங்க. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இது நான் இங்கே அருவாமனை இல்லவும் இல்லை, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி போர்டில் கத்தி ஏதாவது வச்சு தான் கட் பண்ணணும். அது ஒரு பெரிய வேலை. சிசர்னால் ஈஸியாக கட் பண்ணிட்டு போயிடலாம். அதனால் சிசர் வச்சே எல்லாமே முடிச்சிடுறது. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி சிசர் வச்சு ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். எந்த ஃபிஷ்ஷுனாலும், அதாவது இந்த சிசருக்கு அளவு கட் பண்ண முடிகிற அளவுக்கு சைஸில் இருக்கிற எந்த ஃபிஷ்ஷுனாலுமே நம்ம வந்து இதை ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இந்த செல்லு எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து செல்லு மீன்ஸ் செதில் செதில் எடுக்குது, அதுக்கப்புறம் இதை கட் பண்ணுறது எல்லாத்துமே வந்து இந்த சிசர் வச்சே முடிச்சிடலாம். இதுக்கு ஒரு அருவாள்மனை எடுக்கணும், அதை கட் பண்ணணும். ஆக்சுவலி எனக்கு அந்த அருவாள்மனை கட் பண்ணுறதுக்கும் வராது, நான் இது வரைக்கும் பண்ணதும் இல்லை. சிசர் வச்சு பண்ண ஈஸியாக இருக்குது, அதனால நான் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா முள் இல்லை, அதனால் வந்து இப்போ எங்கள் பையன் வந்து fish நல்லா சாப்பிடுவான். அதுவும் அவனுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி துண்டாக இருக்க மீன், முள் கம்மியாக இருக்க மீன் அந்த மாதிரி கொடுத்தா தானே பேபிக்கெல்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நமக்கு கொடுக்குறதுக்கும் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவனுக்காக நாங்கள் வந்து இந்த மாதிரி முள் கம்மியாக இருக்க மீன் அது மாதிரி வாங்குவோம். இதை வந்து நல்லா சாப்பிடுவான் அவன், அவனுக்கு நல்லா இஷ்டம் இந்த மீன்லாம்.
சில ஃபிஷ்லலாம் வந்து ஸ்கின் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அப்படி ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா சரி கட் பண்ணுறது கூட ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஆனால் நம்ம குக் பண்ணும்போது அதில் வந்து மசாலாலாம் ஒழுங்காக பிடிக்கவே செய்யாது. அப்போ அதுக்கு டேஸ்ட்டே இல்லாத மாதிரி சப்புன்ட்டு இருக்கும். குழம்பு வச்சாலும் சரி, இது ஃப்ரை வச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அப்படி ஒரு மாதிரி சப்புன்ட்டு இருக்கும். நமக்கு அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் செட் ஆகாது. போட உப்பு புளி காரம் வந்து அதில் பிடிக்கணும், அப்போ தான் ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரைக்கெல்லாம் இந்த தலையோடு போடுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயம். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி ஃப்ரையாக இருந்தாலும் தலையோட போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிக்கும், அவங்க சாப்பிடுவாங்க. பட் எனக்கு இது வந்து அவ்வளோ இஷ்டம் இல்லை. நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ இதெல்லாமே வந்து clean பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் நவர்ற மீன், அதாவது கிளி மீன், இதை வந்து நல்லா clean பண்ணியாச்சு. இனி வந்து இது ஃப்ரைக்காக மசாலா வந்து தடவணும். அது வந்து என் ஹஸ்பண்டோட டிபார்ட்மெண்ட், அவர் வந்து தடவிப்பார். ஸோ நான் வந்து clean மட்டும் பண்ணி வைக்கிறது தான் என் வேலை. ஸோ இப்போ இதை clean பண்ணியாச்சு. ஸோ இனி அவங்க என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். சாலையை வந்து ஃபுல்லாக clean பண்ணி முடிக்கணும். கொஞ்சம் நிறைய இருக்கு, ஸோ நிறைய இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது, clean பண்ணிடலாம். ஸோ நான் இப்போ சாலை மீன் எப்படி clean பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒன்று டெமோ காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து இது சிசரால் எப்படி clean பண்ணணும் அப்படின்னு காட்டுறேன். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த செல் எல்லாமே வந்து இந்த சிசர் வச்சு ஈஸியாக clean பண்ணிடலாம். ஸோ லைட்டாக அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு clean பண்ணோம் அப்படின்னா இன்னும் ஈஸியாக வரும். சிசர் அப்படி க்ளோஸ் பண்ணிட்டு வந்ததை விட இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு clean பண்ணணும். அப்போ ஈஸியாக அந்த செல் எல்லாமே வந்து தெரிச்சிடும். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அப்படி வச்சாலே போதும், எல்லா செல்லும் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த செல்லெல்லாம் எங்கே வந்துடுச்சுன்னு பார்க்காதீங்க, இதை நான் இப்போ கட் பண்ணி எடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடில் கொஞ்சம் இருக்கும், அதை என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதை அப்படியே நான் கட் பண்ணிடுவேன். அதே மாதிரி இந்த பக்கமும் இங்கே கொஞ்சம் இருக்கும், அதோட அதோட ரெக்கையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் எடுத்தாச்சா? அதுக்கப்புறம் ஸோ சிம்பிள், இந்த பக்கத்துலேருந்தே இதை கொஞ்சமாக அப்படி லைட்டாக கட் பண்ணி இந்த தலையை நான் வந்து எடுத்துருவேன். ஃப்ரையாக இருந்துச்சுன்னா அந்த கண்ணு மட்டும் வைப்பேன். இது வந்து குழம்பு தான், அதனால் தலையை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இந்த வாலையும் சடக் சிம்பிள் பண்ணிட்டா இங்கே இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் வெளியே வந்துடும்.
இந்த முள்ளெல்லாம் இங்கே இருக்குல்ல, இதெல்லாம் லைட்டாக எடுத்தாலே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க முள்ளெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் அப்படி தான், கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்க முள் இதெல்லாமே நம்ம வந்து இதில் எடுத்துடலாம். மோஸ்ட்லி இதை எடுத்துடலாம். அதையும் தாண்டி இருக்குன்னா அது நோ ப்ராப்ளம், அது பிரச்சனை இல்லை, நம்ம எடுத்துக்கலாம் சாப்பிடும்போது. ஓகே, இப்படி இவ்வளோதான். ஸோ இது வந்து சால மீன் ப்ரிப்பரேஷன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால மீனும் கழுவி ரெடியாக வச்சாச்சு. இனி இதை வந்து குழம்பு வைக்க வேண்டியது தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஒரு சீக்ரெட் மெஷர்மெண்ட்ஸ் தான். இதெல்லாமே வந்து அவங்க ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம எப்போவும் போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி போட்டுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மிளகாப்பொடி, காஷ்மீரி சில்லி, அது போக வந்து fish மசாலா, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு அரிசி மாவும் போடுவாங்க. பட் அரிசி மாவும் போட்டதுக்கப்புறமும் நல்லா தான் இருக்கும். அந்த அவுட்டர் லேயர்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக புளியெல்லாம் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து அப்படியே எல்லா மீன்லேயும் பரட்ட ஆரம்பித்தாச்சு. ஸோ இப்படி எல்லாம் புரட்டி நல்லா அதை வந்து ஒரு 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 மணி நேரம் வரைக்குமே நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ வந்து தயாராக இருக்குது.